இயக்குனர் ப. ரஞ்சித் வந்து தங்கலான் படத்தோட ஆடியோ லான்ச்சில் பேசும்போது தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதுலேயும் குறிப்பாக முக்கியமான ஒரு விஷயம் பற்றி பேசியிருக்காரு. அதை தான் இப்போது சோசியல் மீடியாக்கள்லையும் செய்தி சேனல்கள்லையும் ஃப்ளாஷ் நியூஸாக ஓடிட்டுருக்கு. அதாவது தலைவருக்கு என்னுடைய அரசியல் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு ப. ரஞ்சித் வந்து அந்த மேடையில் பேசியிருக்காரு. ப. ரஞ்சித் வந்து இப்போது தங்கலான் அப்படின்னு விக்ரமை வச்சு ஒரு படம் எடுத்துகிட்ருக்காரு. அந்த படத்தோட ஆடியோ லான்ச் தான் இன்றைக்கி நடந்திருக்கு. அந்த ஆடியோ லான்ச்சில் பேசும்போது தான் தலைவரை பற்றி ஒரு சில விஷயங்கள் பேசியிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, தலைவருக்கு வந்து என்னுடைய அரசியல் ரொம்ப பிடிக்கும். மெட்ராஸ் படத்தில் நான் பேசின அந்த அரசியல் வந்து அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை பார்த்துட்டு தான் எனக்கு வந்து கபாலியில் வாய்ப்பு கொடுத்தாரு. கபாலி படம் பிரம்மாண்டமான வெற்றி பெற்றதுனால அதன் பிறகு kaala படத்தோட வாய்ப்பையும் Superstar எனக்கு கொடுத்தாரு. அதிலிருந்து தான் சார்பட்டா பரம்பரையோட வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது அப்படின்னு அவரோட ஜேர்னி பற்றி பேசியிருந்தார்.
பட் ஆனால் வந்து அவருக்கு மெட்ராஸ் ரொம்ப பிடிக்கும், என்னுடைய அரசியல் ரொம்ப பிடிக்கும். அப்படிதான் எனக்கு வந்து கபாலி கொடுத்தாரு. கபாலி வெற்றி அடைஞ்சதுனால தான் வந்து காலான்ற ஒரு படத்தை வந்து கொடுத்தாரு. அந்த
இவர் இப்படி பேசின விஷயங்களையே அவருடைய அரசியல் தலைவர் Rajini க்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொன்னதை தான் செய்தி சேனல்கள் எல்லாமே ஹெட்லைனாக வச்சு செய்தி வெளியிட்டுருக்காங்க. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா நிறைய பேர் எப்படி இருக்காங்க அப்படின்னா, தலைவரை வந்து அவங்களுக்கு தேவை அப்படிங்கிறப்போ யூஸ் பண்ணிக்கிறாங்க. மற்ற நேரங்களில் தலைவரையே விமர்சித்து பேசுகிறாங்க. இப்போ ப. ரஞ்சித் கூட இப்போ அவருடைய படம் வெளியாக போகுது. அவரோட படத்தோட ஆடியோ லான்ச்சில் இப்படி பேசுகிறாரு. ஆனால் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அவரே எப்படி பேசியிருந்தார் அப்படின்னா, சூப்பர் ஸ்டாரோட அந்த அரசியல் நிலைப்பாட்டில் எனக்கு முரண்பாடு இருக்குது, அவருடைய அரசியல் நிலைப்பாடு வந்து விமர்சனத்துக்குள்ளானது தான் அப்படின்னு அவர் வந்து பேசியிருந்தார். இப்போது என்னுடைய அரசியல் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இதில் எது உண்மை? இவருடைய அரசியல் தலைவருக்கு பிடிக்கும் அப்படின்னா தலைவரோட அரசியல் நிலைப்பாட்டில் எந்த முரண்பாடும் இவருக்கு இருக்கக்கூடாது. ஆனால் அப்போது அப்படி சொல்லிட்டு இப்போ இந்த மேடையில் வந்து இப்படி சொல்கிறாரு. எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் இப்படி தான் இருக்காங்க. தலைவரை வந்து அவங்களுக்கு வேணும் அப்படிங்கிறப்போ யூஸ் பண்ணிவிட்டு மற்ற நேரங்களில் விமர்சனம் பண்ணிட்டு தான் சுற்றுறாங்க. பட் தலைவர் எப்போவுமே நிறை குடம் தான், அவர் தளம்புறதே கிடையாது. குறை குடங்கள் தான் கூத்தாடிட்டுருக்கு.